Chengalpattu மாவட்டம் Kelambakkam ஊராட்சியில் உலக உறுப்பு தானம் தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. காலை 10 மணி அளவில் ரத்தினமங்கலம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கிராமப்புற பயிற்சி மையமும் மற்றும் GoodLifeCommunity College Kelambakkam இணைந்து மாபெரும் உறுப்பு தானம் பேரணி நடத்தப்பட்டது. Kelambakkam பஸ் டிப்போவில் ஆரம்பித்து MataKovil KSSNagar சாலை வழியாக வண்டலூர் omrRoad சந்திப்பு வழியாக BusDepo சென்றடைந்தது. இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட GoodLifeCommunity College மாணவர்கள் கலந்து கொண்டு உலக உறுப்பு தான தினம் பேரணியை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக Kelambakkam ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கர் முன்னிலை வகித்தார். மற்றும் வார்டு உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் BLF தலைவர் திருமதி மொர்சி மோகனா, BLF பொருளாளர் திருமதி மரகதம், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மற்றும் Kelambakkam காவல்துறையினரும் சோழிங்கநல்லூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் Kelambakkam பொறுப்பு திரு கருணாகரன் அவர்களும் மற்றும் GoodLifeCommunity College நிறுவனர் பெவின் பெனயா அவர்களும் மற்றும் ஆசிரியர்கள், தாகூர் மருத்துவமனை மருத்துவர்கள் doctor Ramesh Harihara Iyer HOD, doctor Vikram AP, doctor Harish centre incharge, doctor Ancy PG, doctor Ramya LMO, mister பெனக்டிகா MSW, mister Ganapathi HE, mister Kamala TA ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். மேலும் ரத்தினமங்கலம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கிராமப்புற பயிற்சி மையம் Kelambakkam நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.